Hi friends, welcome to me garden. நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட கடலை புண்ணாக்கோட கரைசல் ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் ஊறிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது கூட என்னென்ன ஆட் பண்ண போகிறேன்றதும் சொல்கிறேன். அது கூட தயிர், பெருங்காயம், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் தாங்க நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து ட்ரைகோடர்மா வருடி, ஓகேவா? ஸோ வெறும் கடலை புண்ணாக்கை நான் ஒரு மூணு நாள் ஊற வச்சுருக்கிறேங்க. ஊற வச்சுட்டு இப்போது எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது நல்லா அழகாக பொங்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது பூக்கிற சீசன், காய்க்கிற சீசனுங்க. நமக்கு ஜனவரி எண்டிலேருந்து ஏப்ரல் மே மே வரைக்கும் நமக்கு காய்கள் பூக்களெல்லாம் வரக்கூடிய நேரம். பழ மரங்களுக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ நம்ம இதை நம்ம இந்த கரைசலை யூஸ் பண்ணினோன்னா நமக்கு நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். ப்ளஸ் நல்ல பூக்காத காய்க்காத மரங்களும் நமக்கு பூக்கும் காய்க்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நல்லா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. சூப்பராக கலக்கி விட்டுக்கோங்க அழகாக. அந்த கட்டி கட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் முடிஞ்சால் கை விட்டு கலக்கிருங்க. நான்லாம் கை விட்டு கலக்கிடுவேங்க, இதெல்லாம் பார்க்குறது கிடையாது, நாத்தமே இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கூடவே தயிரும் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ட்ரைகோட்ரமா வருடி, அப்புறம் வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து பார்த்து கலக்கிக்கோங்க. சரியா? இப்படியே குச்சி வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. நாத்தமே இருக்காதுங்க, அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி குச்சி வச்சு கலக்கிட்டு கடைசியாக தயிரையும் ஊற்றிக்கோங்க. இது நான் வாங்கி தயிர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் கொஞ்சம் புளிச்சிருக்குது. ஸோ பெருங்காயம் பூக்கள் வர அந்த இதை தூண்டக்கூடியது, தயிர் பூக்கள் கொட்டாமல் இருக்கிறதுக்குரியது, வேப்பம் புண்ணாக்கு புழு வராமல் இருக்கிறதுக்குரியது, ட்ரைகோட்ரமா வருடி வேரழுகல் வராமல் இருக்கிறதுக்குரியது. ஸோ இது இத்தனை பொருட்களையும் நம்ம போட்டு கலக்கி இந்த மாதிரி மேலாக்கு கட்டி கட்டியாக இருக்கிறத கைவிட்டு நீங்கள் நசுக்கி தண்ணியோடு கலக்கிருங்க. இப்படி கைவிட கஷ்டமாக சங்கோஜப்படுறவங்க க்ளையில் க க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், நம்மளுக்கு எதுவும் ஆகாதுங்க, கைக்கெல்லாம் பாதிப்பு. இந்த மாதிரிப்பட்ட வேலைகளெல்லாம் நீங்கள் இறங்கி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா எப்படின்னா சொல்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகம் கிடைக்குங்க. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம நாத்தம் வராது. அதனால தான் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ மூணு நாள் ஊற வச்சிங்கன்னா புழுவும் வைக்காதீங்க, அந்த இதில் நாத்தமும் வராது. மூணு நாள் கழித்து நீங்கள் ஒரு வியாழக்கிழமை ஊற வச்சிங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ச சண்டே எல்லோரும் ஃப்ரீயாக வீட்டில் இருப்பீங்க. ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே சாயங்காலமாக இதை இந்த மாதிரி கலந்து செடிகளுக்கெல்லாம் நீங்கள் ஊற்றிடலாம். இது வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கேன் இப்போது.
ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக வளருங்க. இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போகிறோங்க. வேறு எந்த உரமும் நீங்கள் நம்ம செடிகளுக்கு கொடுக்கவே வேண்டாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு உரம். வெயில் காலன்றதுனால எக்ஸ்பெஷலி இது என்னென்னா, இந்த உரத்தை நம்ம கொடுக்கும்போது ஒரு நாள் விட்டுறணுங்க. இன்றைக்கி இந்த உரம் கொடுக்குறீங்கன்னா இன்னொரு நாள் என்ன பண்ணுங்க, தண்ணி விடாதீங்க செடிகளுக்கெல்லாம். ஓகேவா? ஒரு நாள் மறுநாள் கழித்து தண்ணி விடு விட்டிங்கன்னா நமக்கு அந்த இந்த இதில் இருக்க சத்துக்கள் வந்து அப்படியே அந்த செடிகளில் இருக்கும். ஸோ நான் பெரிய பக்கெட்டுக்கு நம்ம குளிக்கிற தண்ணி வைக்கிற பக்கெட் இருக்குது இல்லையாங்க, அந்த பக்கெட் எடுத்திருக்கேன். அது ஃபுல்லாக எப்படியும் டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டரு பக்கெட் இருக்குங்க. அது அந்த பக்கெட்டுக்கு ஃபுல் பக்கெட்டுக்கு சாரி ரெண்டு மக்கு எடுத்துருக்கிறேன். ஓகேவா? இப்போது ரெண்டு மக்கு நல்லா கலக்கி ஊற்றிட்டேன். இப்போ அந்த ஓசு போட்டு பக்கெட்டை ஃபுல் பண்ணிக்கிறேன் நான். அது வரைக்கும் ஃபுல் ஆகட்டும். ஸோ இப்போ தான் நம்ம இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். எல்லா பழமரங்களும் பார்த்திங்கன்னா நமக்கு பூக்கிற காய்க்கிற சீசன் பார்த்திங்கன்னா மே ஜான் எண்டுலேருந்து மே வரைக்குங்க. அதனால் இதோட ரிசல்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ தண்ணி இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா இப்போ ஆற்றி ஒரு ஒரு மக்கு, சின்ன ம செடியாக இருந்தால் அரை மக்கு ஊற்றுங்க, பெரிய மரமாக இருந்தால் ஒரு மக்கு ஊற்றுங்க. ஸோ இதுதாங்க கணக்கு. ஓகேவா? இருபத்தஞ்சி லிட்டர் பக்கெட்டுக்கு நான் ரெண்டு மக்கு, அதாவது மீடியம் சைஸ் மக்குங்க, அது ரெண்டு மக்கு குளிக்கிற மக்கு இருக்கு இல்லையா, அந்த மக்குக்கு எடுத்து ஊற்றிருக்கிறேன். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா உங்கள் லைக்ஸு கமெண்ட்ஸு உங்களுக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ப உரங்களை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் பயனுள்ள தகவல்களை நான் உங்களுக்கு வர நாட்களில் நான் இன்னும் தருவேங்க. ஓகேவா? இது நாத்தம் அடிக்காதுங்க, புழு வைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் கேரண்டி உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் மூணு நாள் ஊற வச்ச கடலை புண்ணாக்கோட தண்ணி நம்ம இப்போது செடிகளுக்கு ஊற்றிட்டுருக்குறோம். கூடவே பெருங்காயம், தயிர், ட்ரைகோட்ரமா வரடி அண்டு வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துருக்குறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னொரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.